வணக்கம் மகளே. ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா அவர்களுடைய 3 தரமான சம்பவங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவுமே பிக் பாஸ் ரசிகர்களுமே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த போட்டியாளர் டைட்டில் அடித்தது இதுதான். அதாவது 100 நாள் பிக் பாஸ்ல ஒரு wild card entry contestant title அடித்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரித்திர சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் ஃபினாலேல அதிகமான பெர்சன்டேஜ் 60 to 65% வந்து ஒருத்தருக்கு மட்டும் ஓட்டுல மக்கள் போட்டிருக்காங்க அப்படி என்பது இன்னொரு சாதனை. இன்னொன்று என்ன அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய மனதைரியம். சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லயே அர்ச்சனாக்கு இருக்கிற மனதைரியத்தை போல யாருக்குமே இருந்ததில்லை அப்படி என்பதுதான் காரணம். என்ன அப்படின்னா இந்த ஷோவை நடத்துகிற host, Bigg Boss, technicians, editor, உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள், பார்க்க வர்ற போட்டியாளர்கள், வெளியில செட் பண்ண பெய்ட் பிஆர்ஸ் எல்லாருமே ஒரு பொண்ணை அவ்வளோ தூரம் அட்டாக் பண்ணியும் அந்த பொண்ணு வந்து மனம் தளரல, ஸ்ட்ராங்கா நின்னாங்க, திருப்பி அடிச்சிருக்காங்க. இப்படின்னு பல விடயங்கள்ல அர்ச்சனா அவர்கள் வந்து சாதனைகள் வந்து படைச்சிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? அது இந்த 3 விடயங்களை பார்க்க முதல் பிரதீப் அண்ணா அவர்கள் அர்ச்சனா அவர்களுக்கு வாழ்த்துனது இன்னைக்கு வேற மாதிரி இருந்துச்சு. அதே மக்கள் வந்து கொண்டாடி கொண்டிருக்காங்க. அது ஒரு மெமி ஒன்று டனிஸ்டோக்ல நான் சொல்லியிருந்தேன். அந்த நவம்பர் 4ஆம் தேதி அந்த ரெட் கார்டு கொடுக்கக்குள்ள பிரதீப் அண்ணா அப்படியே அந்த ஷேர்ல உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த கான்வர்ஷன் ரூமுக்குள்ள போகும்போது வெளியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூர்ணிமா, மாயா, ஜோபிகா ஒன்னா பேசிக்கொண்டிருப்பாங்க. கேமரா நடுவில் ஜூம் பண்ணும். பிரதீப் அண்ணாக்கு பின்னுக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் நிற்பாங்க. அர்ச்சனாவோட முகம் அப்படியே திரும்பும். அதை வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய பேட்ட படத்தோட பிஜிஎத்தை போட்டு இடைவேளைக்கு முதல் பிரதீப், இடைவேளைக்கு பின் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வல் அப்படின்ற மாதிரி போடுவாங்க. அதெல்லாம் செமையா இருக்கும். அப்படியே அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியை வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் அதை ஷேர் பண்ணி வாழ்த்துனது செம, சரிங்களா? 23 பேர் இந்த ஷோக்கு போயிருந்தாலும் மக்கள் மத்தியில மக்கள் இதயத்துல இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர். ஒன்னு மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள், இன்னொன்னு விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ இந்த தகவலை சொல்லிக்கொண்டு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, ஒன்னே ஒன்று தான், சரிங்களா? மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தியுமே எடுபடாது. அது ஒரு மீடியா அப்படின்னு வரைக்குள்ள மக்களை மதிச்சாதான் அடுத்த சீசன்ன்றது வரும், சரிங்களா? இந்த சீசனுக்கு ஒரு நல்ல ஃபீட்பேக் கிடைச்சா தான் அடுத்த சீசனுக்கு முதலீடு போடுவார்கள், ஸ்பான்சர்ஸ் பண்ணுவார்கள். ஏன் போட்டியாளர்களை வருவாங்க, இல்லைன்னா அட போங்கடான்னு போயிடுவாங்க, சரிங்களா? அண்ட் அடுத்தது இந்த வின்னர் வந்து நாளைக்கெல்லாம் ஷூட் பண்ண மாட்டாங்க, இல்லை இன்னைக்கெல்லாம் தெரிவு செய்யறது இல்லை. இது வந்து வியாழக்கிழமை அப்படியே வந்து அவங்க முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டியாளருக்கு காஸ்டியூம்ஸ் வந்து கொடுப்பாங்க. அண்ட் ஒவ்வொரு கேமராமேன் அங்கே இருக்கிறவங்களுக்கு கேமராமேனாக இருக்கட்டும், எடிட்டர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒர்க்கே வந்து ஒரு 48 மணி நேரங்களுக்கு முதல் போயிடும், சரிங்களா? வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து போயிடும்.
சரிங்களா? வியாழக்கிழமை சில முடிவுகள் எடுக்கப்படும். சரியா? ஸோ நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ சில பேர் இப்போவும் குழப்பி கொண்டிருக்காங்க. நம்ம வார்த்தை ஒரே வார்த்தை தான். நவம்பர் 12 நம்ம சொல்லிட்டோம். பிரதீப் அண்ணா போனதுக்கு அப்புறம் இந்த சீசன் 7 டைட்டில் வின்னர் அர்ச்சனா அவர்கள் தான். சரிங்களா? அதை நம்ம ஒவ்வொரு தடவையுமே சொல்லிட்டோம். சரிங்களா? இந்த வீக் ஆரம்பிக்கிறதுலேயே நான் சேலஞ்ச் பண்ணி சொன்னேன், அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டில் வின்னர்னு. நாளை அது வந்து நீங்களே கண்ணால பார்ப்பீங்க, டெலிகாஸ்ட் வந்து பண்ணுவார்கள். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் முதலாவது சரித்திர சாதனை என்ன அப்படின்னா, wild card entry. Bigg Boss OTT 70 நாள் ஹிந்தி ஷோ. அதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து I think அவருடைய பேர் வந்து டைட்டில் அடிச்சிருந்தார். சரிங்களா? அது 70 நாள் ஷோ. பட் இது 100 நாள் பிக் பாஸ், 105 நாட்கள். மெயின் பிக் பாஸ்ல இது வரைக்கும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து எந்த போட்டியாளருமே டைட்டில் அடிக்கல. இப்போ ஈவன் டிவியோ இல்லை பிக் பாஸ் மேனேஜ்மெண்ட்டோ ஒருத்தர்கிட்ட நீங்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றீங்களா அப்படின்னா பல பேர் நோ தான் சொல்லுவாங்க. நம்ம சீசன்லயே நோ சொன்ன பல பேர் இருக்காங்க. சீசன் 1க்கு அப்புறம் season 2, season 3, season 4, season 5, season 6 and even season 7ல கூட வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து என்னப்பா பண்றது, மக்கள் மத்தியில வந்து இடம் பெற முடியாது, எல்லாருமே அவங்களுக்கான ஃபேன்ஸை வந்து இடம் பெற்றுருவாங்க, ஆல்ரெடி ஆட்டத்தில் இருப்பாங்க. அப்ப நம்ம வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அதெல்லாம் எடுபடாதுப்பா, அது வர்றதுதான் வீணு, நமக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு விலகினவர்கள் பல பேர். ஸோ அப்படி ஒரு இமேஜ் ஒன்று இந்த பிக் பாஸ் பார்க்கும் நபர்களிடமும் சரி, பிக் பாஸ்க்குள்ள போக இருக்கிற நபர்களிடமும் சரி, ஏன் இந்த பிக் பாஸ் மேனேஜ்மெண்டிடமுமே சரி, இது ஒரு பெரிய ஒரு குறையா இருந்துச்சு. வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தா மக்கள் வந்து அவ்வளவு தூரம் இடம் பெற முடியாது, அவ்வளவு தூரம் சாதிக்க முடியாது, அதனாலே பல பேர் வர விரும்புறாங்க இல்லை அப்படின்றக்குள்ள, அப்படியா இதை நான் மாத்துறேன் அப்படின்னு போட்டு மாத்தி காமிச்சவர் தான் தலைவி விஜே அர்ச்சனா அவர்கள். அவங்களுடைய என்ட்ரியை வந்து வித்தியாசமா இருக்கும். யுகேந்திரன் சார் அவர்கள் போவாங்க, ஒரு கையொன்று வரும், அதுக்கப்புறம் அவங்களுடைய முகத்தை காமிப்பாங்க. அவங்க உள்ளுக்கு வந்தோடனே எல்லாருமே ஒரு 6-7 செகண்ட் சைலண்டா இருப்பாங்க. அப்போ அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு பாட்டு ஒன்று பிஜிஎம், தளபதி விஜயண்ணாவோட பிஜிஎம் வந்து போடப்படும். ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்குள்ள போவாங்க. அப்படி அவங்களுடைய என்ட்ரியை வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும் 28வது நாள். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்த சோதனைகளை போல எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல, ஏன் சவுத் பிக் பாஸ்லயே யாருக்குமே அப்படியான நெருக்கடிகள் வரையில. 10-11 பேர் ஒரு புள்ளி கேங்குன்னு அத்தனை பேரும் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்றாங்க. இதுக்கு முதல் அந்த பொண்ணு அவங்களோட ரியல் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா புள்ளி கேங்கை பார்த்து பயந்து ஓடி இருக்காங்க அவங்க படித்த காலங்கள்ல. ஸோ அப்படிப்பட்ட பொண்ணு ஒரு வீடு, கையில போனும் இல்லை, எதுவுமே இல்லை, இருக்கிற எல்லாருமே அந்த பொண்ணுக்கு எதிர். அதுக்கப்புறம் லேர்ன் பண்றாங்க, திரும்பி எழுங்குறாங்க.
ஓட விடுறாங்க 10-11 பேரையும். உங்களுக்கு உங்களோட மரியாதை அப்படின்னு அந்த ஸ்டைலே வேற மாதிரி அப்படி பாட்டுக்களை கிரியேட் ஆயிருக்கு அர்ச்சனா அவர்கள் பேசின வார்த்தைகளை வச்சு. அண்ட் அது மட்டுமா, உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள், அந்த ஷோவை நடத்துற கோஸ்ட், பிக் பாஸ், பிக் பாஸ் கொடுக்கிற டாஸ்க்கு, டெக்னாலஜி டீம், எடிட்டர்ஸ், வெளியில இருக்க பெய்ட் பிஆர்ஸ், ஒட்டுமொத்த பேரும் அர்ச்சனா அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு எதிராக செயற்படைக்குள்ள மனம் தளராம கீழே விழாம நின்னு வின் பண்ணாங்க பாருங்க. She is another level. She is the strongest contestant in Bigg Boss history. இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே அர்ச்சனா அவருடைய மனதைரியத்தை போல வேற யாருக்குமே இல்லை. She is another level. சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமான ஓட். பொதுவாக பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அவர் முதலாவது இடத்துல ஒருத்தர் இருக்காங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறவருக்கும் முதலாவது இடத்துல இருப்பவருக்கும் ஒரு 10%, 15%, 20% டிஃபரெண்ட் இருக்கலாம். ஆனா இங்க அர்ச்சனா மேமோட கதையே வேற. அர்ச்சனா மேமுக்கு 60 to 65% vote வந்து போகுது. ரெண்டாவது இடத்துல இருக்கும் நபர்களுக்கும் முதலாவது இடத்துல இருக்க அர்ச்சனா மேம் அவர்களுக்கும் இடையில கிட்டத்தட்ட 40-45 வீத ஓட் வந்து டிஃபரெண்ட். ஸோ இது ஒரு ஹிஸ்டரி. இது வந்து இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே ஹிந்தியில வந்து சீசன் 7 என்னோ ஒருத்தருக்கு 80% ஓட் வந்து போனது. அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்களுக்கு தான் இந்த தரமான சம்பவம். ஸோ எண்ணம் போல வாழ்க்கை. அர்ச்சனா அவருடைய நல்ல குணம், நல்ல பண்பாடு, அந்த கண்ணியம், அவங்களுடைய அந்த கேரக்டர், அதற்குத்தான் மக்கள் அர்ச்சனா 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 அர்ச்சனான்னு ஓட் போட்டிருக்காங்க. சிறப்பு. சரிங்களா? ஸோ இது வந்து உண்மைக்கு கிடைத்த வெற்றி, மக்களுக்கு கிடைத்த வெற்றி, அர்ச்சனாவின் வெற்றி, பிரதீப்போட வெற்றி. சரிங்களா? ஸோ தலைவி விஜய் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மக்களின் நாயகியாக உலகெங்கும் விஜய் அர்ச்சனா அவர்கள் ஜொலித்துக் கொண்டிருக்காங்க. நாளைக்கு இது வந்து டெலிகாஸ்ட் ஆகிக்கல சம்பவம் இன்னும் வேற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல அர்ச்சனாவின் வெற்றியோட நாளை பிறக்க போற பொங்கல், பொங்க போற பால் அர்ச்சனாவின் வெற்றியோட பொங்கும். சரிங்களா? ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.